எல்லா ஜெப குறிப்புகளையும் கர்த்தர் கேட்டு நிச்சயமாக அவர் பதில் தருவார். ஆமென், அல்லேலூயா. சார், இந்த வேளையில் நாம் அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து கடைசி வரைக்கும் மீகா வந்து அப்போஸ்தலர் எட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்திலிருந்து கடைசி வசனம் வரைக்கும் நாற்பது வரைக்கும்.
உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாயிராதபடியால் இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை, பாகமும் இல்லை. ஆகையால் நீ உன் துர்கு துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள். ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம். நீ கசப்பான பிச்சிலும் பாவ கட்டிலும் அகப்பட்டிருக்கிறதாக காண்கிறேன் என்றான். அதற்கு சீமோன், நீங்கள் சொன்ன காரியங்களில் ஒன்றும் எனக்கு நேரிடாதபடிக்கு எனக்காக கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றான். இவ்விதமாய் அவர்கள் கர்த்தருடைய வசனத்தை சாட்சியாய் அறிவித்து சொன்ன பின்பு சமாரியருடைய அநேக கிராமங்களில் சுவிசேஷத்தை பிரசங்கித்து எருசலேமுக்கு திரும்பி வந்தார்கள். பின்பு கர்த்தருடைய தூதன் பிலிப்பை நோக்கி, நீ எழுந்து தெற்கு முகமாய் எருசலேமிலிருந்து காசா பட்டணத்துக்கு போகிற வனாந்திரமாக போ என்றான். அந்தபடி அவன் எழுந்து போனான். அப்பொழுது எத்தியோப்பியருடைய ராஜஸ்திரீயாகிய கந்தாகே என்பவளுக்கு மந்திரியும் அவளுடைய பொக்கிஷம் எல்லாவற்றிற்கும் தலைவனுமாயிருந்த எத்தியோப்பியனாகிய ஒருவன் பணிந்து கொள்ளும்படி எஸ் எருசலேமுக்கு வந்திருந்து ஊருக்கு திரும்பி போகும்போது இந்த இரதத்தில் உட்கார்ந்து ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசித்து கொண்டிருந்தான். ஆவியானவர், நீ போய் அந்த இரதத்துடனே சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னார். அப்பொழுது பிலிப்பு ஓடிப்போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகம ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீர் வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்றான். அதற்கு அவன், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி பிலிப்பு ஏறி தன்னோடே உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான். அவன் வாசித்த தேவ வாக்கியம் என்னவென்றால், அவன் ஒரு ஆட்டை போல அடிக்கப்படுவதற்கு கொண்டு போகப்பட்டார். மயிர் கத்தரிக்கிறவனுக்கு முன்பாக சத்தமிடாதிருக்கிற ஆட்டுக்குட்டியைப் போல அவர் தமது வாயை திறவாதிருந்தார். அவர் தம்மை தாழ்த்தின போது அவருடைய நியாயம் எடுத்து போடப்பட்டது. அவருடைய ஜீவன் பூமியிலிருந்து எடுபட்டு போயிற்று. அவருடைய வம்சத்தை யாராலே சொல்லி முடியும் என்பதே. மந்திரி பிலிப்பை நோக்கி, தீர்க்கதரிசி யாரை குறித்து இதை சொல்லுகிறார்? தம்மை குறித்தோ வேறொருவரை குறித்தோ எனக்கு சொல்ல வேண்டும் என்று வேண்டி கேட்டுக்கொண்டான்.
அப்பொழுது பிலிப்பு பேசத் தொடங்கி இந்த தேவ வாக்கியத்தை முன்னிட்டு இயேசுவை குறித்து அவனுக்கு பிரசங்கித்தான். இவ்விதமாய் அவர்கள் வழி நடந்து போகையில் தண்ணீருள்ள ஓரிடத்திற்கு வந்தார்கள். அப்பொழுது மந்திரி, இதோ தண்ணீர் இருக்கிறதே, நான் ஞானஸ்நானம் பெறுகிறதற்கு தடை என்ன என்றான். அதற்கு பிலிப்பு, நீ முழு இருதயத்தோடு விசுவாசித்தால் தடையில்லை என்றான். அப்பொழுது அவன், இயேசு கிறிஸ்துவை தேவனுடைய குமாரர் என்று விசுவாசிக்கிறேன் என்று சொல்லி ரதத்தை நிறுத்தச் சொன்னான். அப்பொழுது பிலிப்பு மந்திரியும் ஆகிய இருவரும் தண்ணீரில் இறங்கினார்கள். பிலிப்பு அவனுக்கு ஞானஸ்நானம் கொடுத்தான். அவர்கள் தண்ணீரில் இருந்து கரையேறின பொழுது கர்த்தருடைய ஆவியானவர் பிலிப்பை கொண்டு போய் விட்டார். மந்திரி அப்புறம் அவனை காணாமல் சந்தோஷத்தோடே தன் வழியே போனான். பிலிப்பு ஆசோத்திலே காணப்பட்டு அவ்விடத்திலிருந்து பிரயாணம் பண்ணி செசரியாவுக்கு வருகை வருகிற வரையில் சகல பட்டணங்களிலும் சுவிசேஷத்தை பிரசங்கித்து கொண்டிருந்தான். ஆமென்.
Praise the Lord. Hallelujah. இந்த நாளிலே நாம் வாசித்த பகுதி மிகவும் முக்கியமான ஒரு பகுதி. இந்த பகுதியில் வாசிக்கப்பட்ட அந்த வேத பாடத்தில் அதில் முக்கியமான ஒரு காரியம் என்னவென்று சொன்னால், முப்பத்தி ஒன்றாம் வசனத்தை நான் வாசிக்கலாம். முப்பத்தி ஒன்று.
அதற்கு அவன், ஒருவன் எனக்கு தெரிவிக்காவிட்டால் அது எனக்கு எப்படி தெரியும் என்று சொல்லி, பிலிப்பு ஏறி தன்னோடே உட்காரும்படி அவனை வேண்டிக் கொண்டான்.
ஆ ஹல்லேலூயா. ஒரு நிமிஷம் நம் கண்களை மூடி நாம் செபிப்போம். பரலோகத்தின் தேவனே, உம்மை ஸ்தோத்திரிக்கிறேங்க தாவே. இந்த வேளையில் ஒவ்வொரு நாளும் நாங்கள் அப்போஸ்தலரில் சொல்லப்பட்ட ஒரு வார்த்தைகளை நாங்கள் சில நிமிஷங்கள் தியானித்து கொண்டிருக்கிறோம் ஆண்டவரே. அதோடு கூட அதோடு இந்த நாட்களிலையும் கூட இந்த பதினைந்தாவது நாள் நாங்கள் தியானிக்கிற அந்த வசனத்தை எங்களுக்கு ஆசீர்வதித்து தரும்படியாக ஜெபிக்கிறோம். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன். அல்லேலூயா. இங்கே பிலிப்பு என்கிற ஒரு அப்போஸ்தலர் சீசன், அவர் என்ன பண்ணுறாரு சொன்னால், நாம் நேற்றைய தினத்தில் பார்க்கும்போது அவர் போகிற இடங்களெல்லாம் அற்புதம் நடந்துச்சு. சுவிசேஷத்தை பிரசங்கித்தார். அது நிமித்தமாக அங்கே அநேக அற்புதங்கள் நடந்தது. அப்போ அற்புதங்கள் நடந்தது நிமித்தமாக பாருங்கள், அந்த பிலிப்பை குறித்து நான் பார்க்கும்போது நேற்று நம்ம பார்த்தோம். ஐந்தாம் வசனத்தை வாசிக்க பார்க்கலாம்.
அப்பொழுது பிலிப்பு என்பவன் சமாரியாவில் உள்ள ஒரு பட்டணத்திற்கு போய் அங்குள்ளவர்களுக்கு கிறிஸ்துவை குறித்து பிரசங்கித்தான்.
ஆ ஆ
பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்.
ஒருமனப்பட்டு கவனித்தார்கள்.
இன்றைக்கு இந்த காலை வேளையில் நாம் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம். ஒரு மனதோடு தேவனிடத்திலிருந்து வருகிற வார்த்தை என்ன என்று கேட்கிறதற்காக நாம் தேவ சமூகத்தில் வந்திருக்கிறோம். இங்கே பிலிப்பு செய்த ஊழியத்தை குறித்து பார்க்கும்போது அவர் சுவிசேஷத்தை பிரசங்கித்தார் என்று நேற்று சொன்னேன். அவர் சுவிசேஷத்தை பிரசங்கித்தது நிமித்தமாக பிலிப்பு செய்த அதிசயங்களை ஜனங்கள் கேள்விப்பட்டு பாருங்க கண்டு அவனால் சொல்லப்பட்டவைகளை ஒருமனப்பட்டு கவனித்தார்கள். அப்படி கவனிக்கும் போது அங்கே நடந்த காரியங்களை பார்க்கும்போது அங்கே என்ன நடக்கிறது அப்படி சொல்லும்போது அந்த ஏழாவது வசனத்தை நான் வாசிக்கலாம்.
அநேகரில் இருந்த அசுத்த ஆவிகள் மிகுந்த சத்தத்தோடே கூப்பிட்டு அவர்களை விட்டு புறப்பட்டது.
ஆமென். ஆ
அநேக திமிர்வாதக்காரரும் சப்பானிகளும் குணமாக்கப்பட்டார்கள்.
பாருங்க, அநேகர் சப்பானிகளும் அசுத்தாவிகளும் புறப்பட்டு போகிறது. நாம் தேவ சமூகத்தில் ஜெபிக்கும் போது எல்லா அசுத்தாவிகளும் புறப்பட்டு போகிறது அப்படிங்கிறது இங்கே பிலிப் மூலமாக தேவன் செய்து கொண்டிருக்கிறார். அப்படி செய்கிறதான வேளைகளை நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது அங்கே சீமோன், ஒன்பதாவது வசனம், சீமோன் என்று
சீமோன் என்று பெயர் கொண்ட
பேர் கொண்டு
ஆ
ஒரு மனுஷன் அந்த பட்டணத்திலே மாய வித்தைக்காரனாயிருந்து தன்னை ஒரு பெரியவன் என்று சொல்லி சமாரிய நாட்டு ஜனங்களை பிரமிக்க பண்ணி கொண்டிருந்தான்.
ஆ பாருங்க, இங்க சீமோன் என்கிற ஒரு மாய வித்தைக்காரன் மாய வித்தைக்காரன் அங்கே இருக்கிறான். அந்த மாய வித்தைக்காரன் என்ன சொல்றானோ அதை ஜனங்கள் கேட்டு பிரமித்தார்கள், ஆச்சரியப்பட்டார்கள். இப்படியெல்லாம் இருக்கிறதா? அது மட்டுமல்ல, தேவனுடைய பெரிதான சக்தி இவன்தான் என்று பாருங்க எண்ணி பத்தாம் வசனத்தில் சிறியோர் பெரியோர் யாவரும் அவனுக்கு செவி கொடுத்தார்கள். அல்லேலூயா. இங்கே பிலிப்பு மூலமாக அற்புதங்கள் நடக்கிறது. பிலிப்பு செய்த அற்புதங்களும் அங்கே நடக்குது. ஜனங்கள் பார்க்கிறார்கள், பிரமிக்கிறார்கள். ஆனால் சீமோன் மாயவித்தைக்காரன், ஒரு அசுத்தாவி நிமித்தமாக மாயவித்தை செய்து அவனும் என்ன செய்கிறான் என்றால் தன்னுடைய தான் பெரிய ஆள் என்பதை காட்டிக்கொள்ளுகிறான். அப்படி நேரத்தில் இந்த சீமோன் என்ன செய்கிறான் சொல்லி சொன்னா, இவனும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்ளுகிறான். பாருங்க, அந்த மாயவித்த காரணம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொள்கிறான். எப்படி ஏற்றுக்கொள்கிறான்னு சொன்னால், நீங்கள் பதிமூணாவது வசனத்தை வாசிங்க. பதிமூணு.
அப்பொழுது சீமோனும் விசுவாசித்து ஞானஸ்நானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான்.
ஆ ஆ பிரமித்தான். அல்லேலூயா. இங்கே நடக்கிற சம்பவங்கள் என்ன?
ஒரு பக்கத்தில் பிலிப்பு செய்த அற்புதங்கள் அடையாளங்களை பார்க்கும்போது ஜனங்கள் பிரமிக்கிறார்கள். இரண்டாவது, சீமோன் செய்த அந்த அவன் செய்த மாயவித்தை, அவன் ஒரு சக்தியில மாயவித்தை செய்தான், அதை பார்த்தும் ஜனங்கள் பிரமித்தார்கள். ஆனால் இந்த சிமி அந்த சீமோன் என்ன பண்றான் தெரியுமா? நடக்கிறதெல்லாம் பார்த்து கொண்டிருக்கிறான். அப்போ இவனுக்குள்ள இருக்கிற ஒரு ஆவி சரியான ஆவி அல்ல அப்படிங்கிறத அறிந்து அவன் என்ன செய்யறான் தெரியுமா? இந்த பிலிப்பு பண்ண பிரசங்கத்தின் நிமித்தமாக அவன் ஞானஸ்தானம் பெற்று பிலிப்பை பற்றி கொண்டான். இப்போ இதில் நம்ம என்ன பார்க்கிறோம்னு சொன்னா, பிலிப்பு என்கிற சீசர் அப்போஸ்தலர் அவர் என்ன பண்றான்னு சொன்னா, அவர் சுவிசேஷத்தை பிரசங்கித்த நிமித்தமாக தேவன் அற்புதங்களையும் அடையாளங்களையும் செய்தார். அப்போ எந்த மாயவித்தியான காரியங்கள் இருந்தாலும், எந்த தீய சக்தியினுடைய கிரியைகளாக இருந்தாலும் தேவனுக்கு முன்பாக நிற்க முடியாது என்பதை அறிந்து கொள்வதுதான் இந்த விளக்கங்கள். அல்லேலூயா. எந்த மாயவித்தை, எந்த எவ்வளோ பெரிய அற்புதங்கள் நடந்தாலும் சரி, ஆனால் தேவனுக்கு முன்பாக, தேவனுடைய வல்லமைக்கு முன்பாக எந்த சக்திகளும் நிற்க முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். எந்த சக்தியும் சரி நிற்க முடியாது. சரி, இப்போ இங்கே நடந்த சம்பவங்களை பார்க்கும்போது இப்போ என்ன செய்கிறான்னு சொன்னால், பிலிப்பை பற்றி கொண்டு அவனால் நடந்த அடையாளங்களையும் அற்புதம் பெரிய அற்புதங்களையும் கண்டு பிரமித்தான். சரியா? இப்போ கண்டு அவன் பிரமித்த ஒரு காரியம் ஆச்சரியமாக இருக்கு. எப்படி இப்படியெல்லாம் ஒரு அற்புதம் நடக்குது? அப்போ அவன் செய்த அற்புதத்தை ஜனங்கள் பார்த்து பிரமித்தார்கள். ஆனால் இந்த நாட்களிலே பிலிப் மூலமாக செய்கிறது அவனை விட பெரிய காரியங்கள். காரணம் என்னன்னா, இவன் கூட இருந்து அற்புதங்களை செய்கிறது தேவாவியானவர். ஹல்லேலூயா. கவனிக்கிறீங்களா? ஹல்லேலூயா. அப்ப பாருங்க, எவ்வளோ பெரிய காரியங்கள் பூமியில் உலகத்தில் நடந்தாலும் சரி, தேவனுக்கு முன்பாக எந்த சக்தி நிற்க முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆமென். ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம், நமக்கு விரோதமாக ஏதோ சக்திகள் ஏதோ காரியங்கள் நமக்கு நடந்து கொண்டு நடந்து கொண்டிருக்குது, நம்ம என்ன செய்யலாம்? ஒன்றும் உங்களை பண்ண முடியாது. ஆமென். ஹல்லேலூயா. நீங்கள் ஆண்டவர் கிறிஸ்துவுக்குள்ளே நான் உறுதியாக இருக்கும்போது எந்த தீய சக்தியும் உங்களை ஒன்றும் பண்ண முடியாது என்பதை நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டும். பாருங்க, இவன் ஆண்டவரை முழுவதுமாய் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. காரணம் என்னன்னு சொன்னால், கீழே வரும்போது பதினைந்தாவது வசனத்தில் வாசிங்க பார்க்கலாம்.
இவர்கள் வந்தபொழுது
இவர்கள்
ஆ
அவர்களில் ஒருவனும் பரிசுத்த ஆவியை பெறாமல் கர்த்தராகிய இயேசுவின் நாமத்தினாலே ஞானஸ்நானத்தை மாத்திரம் பெற்றிருந்தவர்களாக கண்டு அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி அவர்களுக்காக ஜெபம் பண்ணி அவர்கள் மேல் கைகளை வைத்தார்கள்.
ஆ
அப்பொழுது அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றார்கள்.
பாருங்க, எல்லாரும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றிருந்தார்கள். ஞானஸ்தானம் என்கிற ஒரு ஸ்தானத்தோடு இருந்தார்கள். அப்போ அவர் என்ன செய்கிறான்னு சொன்னா, இயேசு கிறிஸ்து நாமத்தினால மாத்திரம் ஞானஸ்தானம் பெற்றிருந்தார்கள் என்று கண்டு அவர்கள் பரிசுத்த ஆவியை பெற்றுக்கொள்ளும்படி. வெறும் ஞானஸ்தானம் மாத்திரம் நமக்கு இருந்தா நாம் ஜெயிக்கிறது ரொம்ப கஷ்டம். அப்போ நமக்கு தேவை என்ன? பரிசுத்த ஆவியானவர் நம்ம மேலே கிரியை செய்ய வேண்டும், அவர் ஆளுகை செய்ய வேண்டும் என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா, ஹல்லேலூயா. பாருங்க, இந்த அதிகாலை ஜெபத்தில் நீங்கள் வந்து பங்கு பெறுகிற நீங்கள் ஒவ்வொருவரும் என்ன செய்ய வேண்டும் தெரியுமா? பரிசுத்த ஆவியின் அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். ஆமென். அதுதான் உங்களுக்கு அடையாளம். இந்த நாட்களிலே நீங்கள் இந்த அதிகாலை ஜெபத்திலே தொடர்ந்து பங்கு பெறுகிற உங்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியானவர் இறங்கி கிரியை செய்ய வேண்டும். இங்கே பாருங்க, அவர் கைகளை வைக்கும்போது பரிசுத்த அபிஷேகத்தை பெற்றுக்கொண்டார்கள் என்பதை நாம் பார்க்கிறோம். இப்படியே அதை பார்க்கும்போது இந்த சீமோன் என்ன பண்றான்னு சொன்னா, இந்த சீமோன் சரியானபடி இன்னும் மனம் திரும்பலை. மனம் திரும்பாத நிமித்தமாக இங்கே பாருங்க, எல்லாருடைய தலையில இங்கே கை வச்ச உடனே அபிஷேகம் பெறுறாங்க. அப்போ நானும் என்ன செய்யணும்? நான் கை வைக்கும்போது அபிஷேகம் பெறணும். அப்போ எனக்கு அந்த வரத்தை எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி அவன் என்ன செய்யறான்னு சொன்னால் கேட்குறான். எப்படி கேட்குறான் பாருங்க, பத்தொன்பதாவது வசனம், பத்தொன்பதாவது வசனம்.
நான் எவன் மேல் என் கைகளை வைக்கிறேனோ அவன் பரிசுத்த ஆவியை பெற்ற பெறத்தக்கதாக எனக்கும் இந்த அதிகாரத்தை கொடுக்க வேண்டும் என்றான்.
ஆ ஆ ஆ
அப்பேதுரு அவனை நோக்கி, தேவனுடைய வரத்தை பணத்தினாலே சம்பாதித்துக் கொள்ளலாம் என்று நீ நினைத்த நினைத்தபடியால் உன் பணம் உன்னோடே கூட நாசமாய் போக கடவது.
ஆமென், ஹல்லேலூயா. இங்கே இந்த சீமோன் மனம் திரும்பி இருந்தான். ஆனால் சரியானபடி மனம் திரும்பல. பிலிப்பை பற்றி கொண்டிருந்தான், சரியானபடி பற்றி கொள்ளவில்லை. அவனுடைய இருதயத்திற்குள்ள என்ன இருந்து தெரியுமா? பணம். அப்போ இந்த பணத்தினால தேவனுடைய வரத்தை நாம பெற்றுக்கொள்ளலாம் என்று நினைக்கிறான். நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய காரியம் என்னன்னு சொன்னா, பணத்தினால தேவனுடைய வரத்தை பெற்றுக்கொள்ள முடியாது. ஹல்லேலூயா. தேவனுடைய வரங்கள், தேவனுடைய கிருபைகளை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் நாம் ஆயத்தமாக இருந்தால், அது யாராக இருந்தாலும் சரி, நீங்கள் ஆயத்தமாக இருந்தால் நிச்சயமாக தேவனுடைய கிருபைகளை, தேவனுடைய வரங்களை நீங்கள் பெற்றுக்கொள்ள முடியும், பெற்றுக்கொள்ள வேண்டும். அதுக்காக தான் இந்த நாட்கள் ஆவியானவர் நம்ம இந்த காலை வேளையில் நம்ம உட்கார வைத்திருக்கிறார். ஆமென், ஹல்லேலூயா. இப்போ அதற்காக பேதுரு பேதுரு சொல்றாரு சீமோனை பார்த்து, நீ பணத்தினால தேவனுடைய வரத்தை வாங்கலாம் என்று நினைக்கிறியே, நீ பாருங்க அந்த பணம் என்ன செய்யுது, உன் பணம் உன்னோடு கூட நாசமாய் போக கடவுது அப்படிங்கிறார். ஆமென். பணம் இருக்கலாம், பணத்தினால தேவனுடைய வரத்தை பெற முடியாது என்பதை நாம் அறிந்து கொள்ள வேண்டும். ஆமென். அதுக்கு தான் அவர் சொல்றாரு. நம்ம வாசித்த காரியங்களை பார்க்கும்போது இருபத்தி ஒன்றாம் வசனம், உன் இருதயம்
உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக
இருதயம்.
ஆ
செம்மையாய் இராதபடியால் இந்த விஷயத்திலே உனக்கு பங்கும் இல்லை, பங்கும் இல்லை, பாகமும் இல்லை.
பார்த்தீங்களா? நீ ஞானஸ்தானம் எடுத்தது சரிதான். நீ ஞானஸ்தானம் எடுத்த, பிலிப்பை பற்றி கொண்டிருக்கிற, தேவனுடைய மனுஷனை பற்றி கொண்டிருக்கிற, அதெல்லாம் சரிதான். ஆனாலும் அவர் சொல்றாரு, உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாயிராதபடியால் இந்த விஷயத்தில் உனக்கு பங்கும் இல்லை, பாருங்க பாக்கியமும் இல்லை. என்ன சொல்ற? பாகமும் இல்லை. ஆமென். பங்கும் கிடையாது, பாகமும் கிடையாது அப்படி சொல்றாரு. ஏன்னா நீ ஞானஸ்தானம் எடுத்தது கரெக்டு தான். ஆனால் என்ன செய்யலன்னு சொன்னா, உன் இருதயம் தேவனுக்கு முன்பாக செம்மையாயிராதபடியால். நம்முடைய இருதயம் எப்படி இருக்கணும் தெரியுமா? நாம் தேவனுக்கு முன்பாக செம்மையாக இருக்க வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். அல்லேலூயா. மனிதர்கள் என்ன சொல்றாங்கிறது நமக்கு முக்கியம் அல்ல. தேவனுக்கு முன்பாக என் இருதயம் செம்மையாக இருக்க வேண்டும். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? தேவனுக்கு முன்பாக என் இருதயம் செம்மையாக இருக்க வேண்டும். ஆமென், அல்லேலூயா. ஆ அது தேவனுக்கு முன்பாக நம்முடைய இருதயம் செம்மையாக இருக்குன்னு சொன்னால் மற்ற யாரையும் நம்ம பார்க்கக்கூடாது. நம்ம பார்க்க வேண்டியது ஆண்டவரை மட்டும் பார்க்க வேண்டும். அப்படி நாம் பார்ப்போமே ஆனால் அவர் சரியாக நம்மை வழி நடத்துவார் என்று சொல்றார். அடுத்தால பார்த்தீங்கன்னா எச்சரிக்கிறார் இருபத்தி ரெண்டாம் வசனத்தில்.
ஆகையால் நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி
ஆ பாருங்க, உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி ஆ
தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படலாம்.
ஆமென், ஹல்லேலூயா. பாரு, ஒருவேளை ஏன்னா உன்னோட இருதயம் எப்படி இருக்கு தெரியுமா? பணத்தினால் தேவனுடைய வரத்தை வாங்கலாம், அப்போ பணம் இருக்கிறது எதையும் சாதிக்கலாம் அப்படிங்கிற எண்ணம் உனக்குள்ள இருக்குது. அந்த எண்ணம் உன்னை விட்டு மாற வேண்டும் என்பதை தான் இங்கே அவர் சொல்லுகிறார். அதனால சொல்றாரு, நீ உன் துர்க்குணத்தை விட்டு மனம் திரும்பி தேவனை நோக்கி வேண்டிக்கொள், ஒருவேளை உன் இருதயத்தின் எண்ணம் உனக்கு மன்னிக்கப்படும். ஆமென், அல்லேலூயா. எதையாவது நம்ம பணத்தில் சம்பாதிக்கலாம், பணத்தில் வாங்கிடலாம். உண்மையில சொல்கிறேன், நாம் கடந்த ஞாயிற்றுக்கிழமை பார்த்தது கூட அதுதான், ரெண்டு ஆசீர்வாதத்தை குறித்து சொன்னேன். ஆவிக்குரிய ஆசீர்வாதத்தை பெற்றுக்கொள்ள வேண்டுமானால் அதற்கு பணம் முக்கியம் கிடையாது, நம்முடைய இருதயம் தான் முக்கியம். அல்லேலூயா. நம்முடைய இருதயம் சரியா இருக்குமே ஆனால் தேவனிடத்திலிருந்து நாம் என்ன பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறோமோ அதை நிச்சயமாக நாம் பெற்றுக்கொள்ள முடியும். அதுதான் ஆவிக்குரிய ஆசீர்வாதம் என்பது. இந்த நாட்களிலும் கூட நான் உங்களுக்கு சொல்லுகிறேன். இருபத்தி நாலாம் வசனத்தை உடனே வாசிக்க பார்க்கலாம். இருபத்தி நாலு.
அதற்கு சீமோன், நீங்கள் சொன்ன காரியங்களில் ஒன்றும் எனக்கு நேரிடாதபடிக்கு எனக்காக கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள் என்றான்.
ஆ ஆ ஆ பாருங்க, நீங்கள் சொன்ன காரியங்கள் எது ஒன்றும் எனக்கு நேரிடாதபடிக்கு எனக்காக கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள். அல்லேலூயா. அப்போ கர்த்தரை வேண்டிக் கொள்ளுங்கள் சொல்லி பாருங்க, அவர் என்ன செய்யறான்னு சொன்னா, மனம் திரும்பி ஆண் எனக்காக ஜெபிங்க அப்படின்னு சொல்கிறான். இன்றைக்கு நாம் தெய்வ சமூகத்தில் அநேகருக்காக மற்றவர்களுக்காக நாம் ஜெபிக்கிறோம்னு சொல்லி சொன்னாக்கி, ஜெபிக்கிறதான வேளையில் இங்கே என்ன நடக்குது தெரியுமா? இப்போது ஆண்டவர் பிலிப்பை அடுத்த எல்லைக்குள்ளே கொண்டு போகிறார். எப்போ எங்கே கொண்டு போகிறான்னு சொல்லி சொன்னாக்கி பாருங்க, இப்போ நம்ம வாசித்த வசனத்தை வாசிக்கலாம்.
முப்பதாவது வசனம்.
அப்பொழுது பிலிப்பு
அப்பொழுது
ஆ ஆ
ஓடிப்போய் சேர்ந்து அவன் ஏசாயா தீர்க்கதரிசியின் ஆகமத்தை வாசிக்கிறதை கேட்டு, நீர் வாசிக்கிறவைகளின் கருத்து உமக்கு தெரியுமா என்றான்.
ம் ஆ பாருங்க, இப்போ ஆவியானவர் அவருக்கு சொன்ன வார்த்தை இருபத்தி ஒன்பதாவது வசனத்தில் பார்க்கும்போது, ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்துடன் என்ன செய், சேர்ந்து கொள் என்று பிலிப்புடனே சொன்னா.
அது
அல்லேலூயா. அந்த ரதத்தில் ஒரு மந்திரியோடு கூட அந்த பாருங்க ரதத்தில் சேர்ந்து கொள்ள சொன்னார். இப்போ பிலிப்பு எங்கே போயிருக்கார் தெரியுமா? மந்திரியோடு கூட ரதத்தில் போகிறாரு. நீங்கள் போகிறத நீங்கள் பார்க்கும்போது கீழே பா படித்தா உங்களுக்கு தெரியும். அவர் வந்து ஏசாயா தீர்க்கதரிசியை குறித்து படிச்சுக்கிட்டு இருக்கிறாரு மந்திரி. அந்த மந்திரிக்கு வந்து கடைசியில் அவர் சொல்கிறாரு, இப்போ த நான் ஞானஸ்தானம் எடுக்கிறதுக்கு என்ன தடை அப்படின்னு சொன்னால், தண்ணி இருக்கிறது ஞானஸ்தானம், அப்போ நீங்கள் ஆயத்தமாக இருக்க ஞானஸ்தானம் கொடுக்குறேன்னு சொல்லி உடனே அவர் என்ன பண்ணார் தெரியுமா? இந்த மந்திரிக்கு ஞானஸ்தானம் கொடுத்தார். அல்லேலூயா. ஞானஸ்தானம் கொடுத்த பிறகு ஆவியானவரை அவர் த அவர் ஆவியானவர் அவரை கொண்டு போய் விட்டார். ஆமென். இன்றைக்கு நம்ம அறிந்து கொள்கிற காரியம் என்னவென்று சொன்னால், ஆவியானவர் நீ போய் அந்த ரதத்தோடு சேர்ந்து கொள் என்று பிலிப்புடன் சொன்னது போல நாமும் ஆவியானவரால் நடத்தப்பட வேண்டும் என்பதை அறிந்து கொள்ள வேண்டும். நாம் எல்லாம் கண்களை மூடி ஜெபிப்போமா? எல்லாம் ஜெபிக்கலாம். முடிந்தவர்கள் முழங்கால் போட்டு தேவ சமூகத்தை நீங்கள் வைத்திருக்கிற ஜெப குறிப்பை நீங்கள் கையில் வைத்து கூட நீங்கள் ஜெபிக்கலாம். இன்றைக்கு நீங்கள் வைத்திருக்கிற ஜெப குறிப்பை கர்த்தர் அந்த பதினைந்தாவது நாள் நிறைவேற்ற வேண்டியதை நிச்சயமாக தேவன் நிறைவேற்றுவார். ஹல்லேலூயா. பரலோகத்தின் தேவன் நம்மை ஸ்தோத்திரிக்கிறோம். எல்லாம் நாம் ஜெபிக்கலாமா? எல்லாம் நாம் ஜெபிக்கலாமா? ஹல்லேலூயா. ஆண்டவரே, இந்த வேளையில் கர்த்தாவே நீர் எங்களுக்கு கொடுத்திருக்கிற இந்த பதினைந்தாவது நாள் ஆண்டவர் இயேசுவோடு அதிகாலையில் என்று சொன்ன அந்த அதிகாலையில் இயேசுவோடு என்று சொன்ன இந்த வார்த்தையின்படி அந்த இந்த வேளையில் ஜெப குறிப்பு யார் யார் எழுதி கொண்டு வந்திருக்கிறாங்களோ அந்த ஜெப குறிப்பை ஆமென்றும் ஆமேன் என்று நிறைவேற்றும்படியாக ஜெபிக்கிற கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் அப்பா. ஆம் ஆண்டவரே, பிலிப்பு ஆவியானவரால் நடத்தப்பட்டது போல நாங்களும் ஆவியானவரால் நடத்தப்பட எங்களுக்கு விசேஷித்த கிருபைகளை பலனை கர்த்தர் கொடுக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. இந்த அதிகாலை ஜெபத்தில் வந்து பங்கு பெறும்படி வந்திருக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. ஒவ்வொருவரும் ஆண்டவரே உம்முடைய கிருபைகளையும் வரங்களையும் பெற்றுக்கொள்ள முடியாது நாங்கள் ஜெபிக்கிறோங்க கர்த்தாவே. இயேசுவின் நாமத்தினால், இயேசுவின் நாமத்தினால் எல்லாரும் ஸ்தோத்திரம் சொல்லுங்க பார்க்கலாம். ஆளை நான் முடிக்க போறோம். பிரைஸ் எல்லாரும் வாய் திறந்து ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. ஆண்டவரே உமக்கு ஸ்தோத்திரம் சொல்லுங்க. Praise the Lord. ஹalleluya. உங்களுடைய ஆண்டவரே எங்களுடைய ஜெப குறிப்பை நீ கேட்டீங்க, அதை நான் விசுவாசிக்கிறேன்னு சொல்லி எல்லா கர்த்தரை ஸ்தோத்திரம் சொல்லுங்க பார்க்கலாம். ஹalleluya, ஹalleluya, ஹalleluya. நன்றி ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரிக்கிறேங்க கர்த்தாவே இயேசுவின் நாமத்தினால். ஆம் கர்த்தாவே உம்மை ஸ்தோத்திரம். இந்த ஜெப குறிப்பை கேட்டீங்க, அது மாத்திரம் நாங்கள் ஜெபித்த அத்தனை ஜெப குறிப்புகளையும் நீ கேட்டிருக்கிறீங்க. ஆண்டவரே இந்த நாளிலே உம்மோடு இருக்கக்கூடிய ஒரு நல்ல ஒரு ஆண்டவரே எங்களுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்தீங்க, அதுக்காக நன்றி ஆண்டவரே உம்மை ஸ்தோத்திரப்பா. இந்த அதிகாலை ஜெபத்தில் பங்கு பெற்ற பிள்ளைகளை ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறப்பா. இதில் ஆண்டவரே நேரலையில் பங்கு பெற்ற பிள்ளைகள், யூடியூப்பில் பங்கு பெற்ற பிள்ளைகளையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறோம். உங்களுடைய நாமம் மகிமைப்படட்டும். தொடர்ந்து கர்த்தர் கிருபை செய்யும் ஆண்டவரே. கர்த்தா ஒவ்வொரு நாட்களும் ஆண்டவரே வேடலில் எங்களுடைய கிளை சபையில் நடக்கிற அந்த ஜெபத்தையும் அன்னை பொறுப்படுத்தி நடத்துறதுக்காக நன்றிப்பா. தொடர்ந்து உம்முடைய கிருபை இருக்கட்டும், காத்துக்கொள்ளும். இயேசுவின் நாமத்தினால் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென். தேவன் நம்முடைய ஜெபத்தை கேட்டதுக்காக ஸ்தோத்திரிப்போம். சத்தமாக சொல்லுங்க, எல்லாம் ஸ்தோத்திரம் சொல்லுங்க.
என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமென். நம்முடைய கர்த்தராகிய இருக்கிற இயேசு கிறிஸ்து நாமத்தினாலும் கிருபையினாலும் சமாதானத்தினாலும் நன்மையினாலும் இன்றும் என்றும் சதா காலங்களிலும் தங்கியிருப்பதாக. ஆமென், ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, ஹalleluya. Praise the Lord. ஹalleluya. எல்லாருக்கும் கர்த்தர் நாமத்தினால ஸ்தோத்திரம். கர்த்தர் எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.